ஒத்தோ கூலி முத்தெடுத்து ஓர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இந்த முழுசாகத்தான் பக்கம் வாரும்.
ஆஹா
என்ன கடா கத்துது? எவனா கலாவணி போய் வந்து புருவ குட்டி ஏறிட்டானா? மறுபடியும் கத்து. ஆடு செத்துருச்சு. நான் உன்னை இதை பொத்தி போட்டு போனேன், நீ பொத்தவே செஞ்சிட்டியே.
நான் என்ன பண்ணுவேன்?
இங்கே நெல்லு, இந்த வயரை விட்டு நீ போகவே கூடாது. புறா புறா கையில பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது. உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓ விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். நாசமா பாப்பா பாட்டை படிக்க.
அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
ஆகா வாங்க வாங்க அம்மா வாங்க. மயம் பேர் என்ன? ஹரிஹரன். அவங்க அப்பா பேர் வேலுச்சாமி, ஓம் பேர் விஜி. பல்ல காட்டுங்க. ஆமாம், அம்மாவை ரெண்டு இருக்கு இருக்குங்க.
இறக்குட்டி, அவரு இறங்க மாட்டேங்க.
ஏய் ஏய் இருடா, ஏய் இருடா, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருடா.
வந்துருச்சா?
ஏய் இது நீ என்ன ஆயாமாவா வெளியே வர்றதுக்கு? ஆனா டேய் அவன் புருஷன் கூட இப்படி ஏறி இருக்க மாட்டான்டா.
ஏய் நல்லா. ஏய் இங்க இருக்கு, இங்க இருக்கு.
நான் ஆம்பளை ப்ரோ. அங்கே சார்ஜ் ஏற்றிட்டு வந்து என் வீட்டில் பிரிப்படை விளையாடுறேன் பாருவேன்.
அவரு இந்த நினைப்புல அங்க தொட்டுட்டாரு.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
அம்மா அம்மா
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா
எங்க போறீங்க எல்லாம்?
ஆ
பாப்பா
தாம்பூலந்தாமாத்தாமலை வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், அதை
எல்லாம் உச்சா போறாங்க.
ஆஹா
தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தலையும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், என்ன நீ ஒட்டணும் ஒட்டணும், ராதா உனக்காகத்தான் இந்த திருச்சிக்கார பிள்ளை எனக்காகத்தான்.
நான் இங்கே முக்கிட்டு பாட, நீங்கள் முச்சந்தில் வச்சு அடிச்சு அடிச்சுட்டு கிடக்கையாடா. வாங்கடா, வாங்க டாமி, இங்கே வாங்க. நீங்கள் அந்த ஆண்டியை எதுவுமே செய்யலையா?
ஆ, தொட்டு கூட பார்க்கல.
இங்கே வாங்க, மோந்து வாக்குறேன்.
ஆஹா
இருடி நோகான்னு அப்புறம் போடு. இந்தா கோமிய வாட வருதடா, பிணைஞ்சு உருண்டிருக்கேடா பெரிய ஆஸ்பத்திரி மயனே, நீ உள்ள வாடா. டேய், எவனாவது கேரம் போட்டு டவுசரை போட்டு வருவாங்கடா. போடா, உன்னை அடிச்சு அடிச்சு என் கைதான் வலிக்குது. கண்ணில் பால் கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த
மானே மானே தேனே தேனே.
அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே. லால லால பொழக்கிறேன். லால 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 லாலா கருது வண்டியா ஓட்டுற. லா லாலா லால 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 லால. சே, அவ்வளோதான். கழுத்திருப்பேன் சேவலை மசுரை பிடுங்கியிருக்காங்க. நான் இங்கே பாடுறேன், இவ என்னத்த இந்தா பாரு, ரெண்டு பேரும் அதக்குறாங்கல்லடா. எனக்கு இல்லை, எனக்கு அந்த சம்சா இல்லை. இவன் இருக்கிற உள்ளே இருக்க வெங்காயத்தை புறம் தின்று விட்டேன். நான் வெறும் மாவை தின்று என்ன பண்ணுவேன்?
சொல்லவா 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 சொல்லவா, என் காதல சொல்லவா?
எதுல போய்?
கிருத்தியா கிருத்தியா உன்னை உள்ள வாடி.
Darling darling darling, I love you love you love you.
Darling darling darling.
Darling darling darling, I love you love you love you. என்னை விட்டு போகாதே மன்னன் உன்னை எந்த கண்ணில் வைத்தே, என்று உண்மை அன்பை எந்த நெஞ்சில் வைத்தே. I love you, I love you.